இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆடி மாதம் சிறப்பு பதிவாக தக்காளி பழசாற்றால் அபிஷேகம் நடத்தப்படும் அம்மன் ஆலயம் எங்கு உள்ளது தெரியுமா? வாங்க மக்களே, இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் தீராத பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உதகையில் மகாமாரி மாங்காளி இரு தேவியரும் ஒரே கருவறையில் வீற்றிருக்கின்றனர். இங்குள்ள காட்டேரி அம்மன் சந்நிதியில் மந்திரித்து தரும் முடி கயிற்றை கட்ட தோஷங்கள், நோய்கள், பில்லி சூனியம் சரியாகும் என்பது நம்பிக்கை. கோடீஸ்வரி மாரி என்ற கோட்டை மாரியம்மன் திருப்பூரில் அருள்கிறாள். கருவறையில் அம்மனின் இரு புறங்களிலும் லட்சுமி, சரஸ்வதி இருவரும் அம்மனைப் போலவே சுயம்புவாக எழுந்தருளி இருக்கிறார்கள். இந்த அன்னையிடம் பூவாக்கு கேட்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. கரூர் மகா மாரியம்மன் வழக்கு வியாபார சிக்கல் நீங்க காணாமல் போன பொருள் கிடைக்க அருள்கிறாள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனை பிரார்த்தித்து உப்பையும் மஞ்சளையும் கொடி மரத்தில் சமர்ப்பிக்க வேண்டுதல் நிறைவேறுகின்றது. காரைக்குடி முத்துப்பட்டினம் மீனாட்சிபுரத்தில் உள்ள முத்து மாரியம்மனுக்கு தக்காளி பழத்தை காணிக்கையாக்கி தக்காளி பழசாற்றால் அபிஷேகம் நடத்தப்படுகின்றது. உடுமலைப்பேட்டை மாரியம்மன் ஆலயத்தில் திருவாதிரை அன்று நூத்தி எட்டு தம்பதியருக்கு மாங்கல்ய பூஜை செய்யப்பட்டு சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கயிறு வழங்கப்படுகின்றது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் தனி சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள மண்டபத்தில் இருபது நாட்கள் தங்கி ஆறு கால பூஜை பார்த்த பின் அங்குள்ள தீர்த்தம் எடுத்து கண்களை தடவினால் கண் பார்வை கிடைக்கும். அம்மன் தோன்றிய இடத்தில் உள்ள தல விருட்சத்தில் தண்ணீர் ஊற்றி வேண்டிக் கொள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அறம் வளர்த்த ஊர் என்பதால் அரசலூர். அதில் வீற்றிருக்கும் அம்மன் அரசலூர் அம்மன். ஜாதக பொருத்தம் இல்லை என்றாலும் திருமணத்திற்கு அம்மனின் உத்தரவு கிடைத்தால் போதும் என்பது இங்குள்ளவர்களின் நம்பிக்கை. மாங்கல்ய தோஷம் நீங்க அம்மனுக்கு மாங்கல்யத்தை வைத்து வழிபாடு செய்து பின் அம்மனுக்கே அதை காணிக்கையாக்கின்றனர். ஈரோட்டில் இருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் உள்ளது. திண்டுக்கல்லுக்கு அருகிலேயே இருக்கும் நத்தம் மாரியம்மன் சொக்கலிங்க நாயக்கரின் அரச பீடத்தை அலங்கரித்த தெய்வம் இந்த நத்தம் மாரியம்மன் என்கின்றனர். நோய்களை தீர்க்கும் தேவியாக நத்தம் மாரியம்மன் அருள் புரிந்து பக்தர்களை காக்கின்றார் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.